அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பான தாய்மார்களே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் அவனுடைய திருக்குர்ஆன் ஷரீஃபை நாம் ஓதி கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய தினம் ஓதப்பட்ட வசனங்களில் அல்லாஹு தஆலா நபிமார்கள் லூத்து அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ற நபிமார்களுடைய வரலாறை அங்குங்கும் அங்குமாக அல்லாஹ் சொல்லிக் கொண்டிருந்தான். இதிலே நாம் ஒரு நபியினுடைய வரலாற்றில் வரக்கூடிய மிகப்பெரிய ஒரு எதிரி, மிகப்பெரிய அவன் ஒரு ஷைத்தான் என்றும் சொல்லலாம், ஃபிர்அவுனை பற்றி ஒரு சில செய்திகளை நாம் சிந்திப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் இன்றைய காலகட்டத்திலே, இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழலில் நம்மிடத்திலே பல ஃபிர்அவுன்கள் நம்மை இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிறார்கள், ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஃபிர்அவுனுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு ஃபிர்அவுன் இருந்தான், இருக்கிறான் என்று நமக்கு தெரியும். அவனை பற்றி ஒரு சில செய்திகள், அவன் எப்படி அழிந்தான், அவனுக்கு எப்படி அழிவு இருந்ததோ அது போன்று அவனுடைய குட்டி ஃபிர்அவுன்களுக்கும் எப்படி அழிவு இருக்கும் என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியமானவர்களே, பொதுவாக இந்த சமூகத்தில் பல எதிரிகளை அல்லாஹ் தந்தான். பல நபிமார்களுக்கு பல எதிரிகளை தந்தான். அந்த எதிரிகளில் மிகப்பெரிய ஒரு எதிரி யார் என்றால் ஃபிர்அவுன். ஃபிர்அவுன் என்பவன் மிகப்பெரிய ஒரு கொலைகாரன், மிகப்பெரிய அவன் ஒரு பாவி, மிகப்பெரிய ஒரு சர்வாதிகாரியாக இருந்தான். அவன் ஒரு சர்வாதிகாரியாக இருந்தான். அதாவது இந்த உலகத்தில் வந்த எத்தனையோ எதிரிகள் எல்லாம் அவர்கள் ஒவ்வொரு விதமான பாவங்களை செஞ்சாங்க. இப்போ உதாரணமா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அனுப்பப்பட்ட, அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஆட்சியாளன் அவன் என்ன செய்வானா, பல எல்லாத்தையும் கொலை செஞ்சான். எத்தனையோ பேர்களை அநியாயமாக கொலை செய்வான். அதே போன்று தாவூது அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் கொடுக்கப்பட்ட ஆட்சியாளன் அவன் ஒரு விதமான ஒரு கொடுங்கோலனாக இருந்தான். இப்படியாக பலவிதமான கொடுங்கோலர்கள் இருந்தார்கள். ஆனால் இந்த ஃபிர்அவுன் என்ற இந்த கொடுங்கோலன் மட்டும் இவன் என்ன செய்தான் என்றால், அன ரப்புக்குமுல் ஆலா, நான் தான் மிக உயர்ந்த இறைவன், நான் தான் பெரிய இறைவன் என்று சொன்னான். மற்றவங்களெல்லாம் பல மனிதர்களை அப்பாவியாக கொன்று குவித்தார்கள். ஆனால் இவன் பல மனிதர்களை பல மக்களை கொன்று குவித்தது மட்டுமல்லாமல் அன ரப்புக்குமுல் அலா, நான் தான் பெரிய இறைவன் என்று சொன்னான். அங்கு இருக்கின்ற அந்த சின்ன சின்ன இறைவன்களை எல்லாத்தையும் காட்டிலும் நான் தான் பெரிய இறைவன் என்று சொன்னான். எனவே இவன் மிகப்பெரிய ஒரு கொடுங்கோலன். எந்த அளவுக்கு என்றால், தன்னை அழிப்பதற்காக ஒரு குழந்தை பிறக்கும்னு அவனை சுத்தி இருக்கிற மந்திரிகள், அவனுக்கு நெருக்கமான ஜோசியக்காரர்கள்லாம் சொல்லிடுறாங்க, உங்களை ஒரு குழந்தை அழிக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த நாட்டில் இருந்த எல்லா குழந்தைகளையும் கொன்று குவித்தான். பச்சை குழந்தைகளை, சிறிய குழந்தைகளை கொன்று குவித்தான். ஆனால் அல்லாஹ் என்ன ஏற்பாடு செய்தான் என்றால், அவனை கொல்லக்கூடிய குழந்தையே அவனுடைய வீட்டில் அல்லாஹ் வளரச் செய்தான். அவனுடைய வீட்டிலேயே வளரச் செய்து அவனை அல்லாஹ் கொல்ல வைத்தான். அதே போன்று ஃபிர்அவுன் அவனுடைய ஒரிஜினல் பேர் ஃபிர்அவுன் என்றே அல்ல. ஃபிர்அவுனுடைய ஒரிஜினல் பேர் என்னன்னு சொன்னா வலீத். அதாவது அந்தந்த ஆட்சியாளர்களை வந்து அவர்களை ஒரு அவருடைய சொந்தமான பெயரை சொல்லி கூப்பிட்டா அது ஒரு மரியாதை இருக்காது அப்படிங்கிறதுக்காக அந்தந்த நாடுகளை பொறுத்து ஒரு பெயர்களை வைத்து அழைப்பாங்க. இப்போ ஃபிர்அவுன் என்பவன் மிஸ்ரு நாட்டை, எகிப்து நாட்டை ஆட்சி செய்தான். எகிப்து நாட்டை ஆட்சி செய்யக்கூடியவர்களுக்கு ஃபிர்அவுன் என்றுதான் சொல்வார்கள். இப்படியாக ஒவ்வொரு நாடுகள், ரோம் நாடு கிஸ்ரா என்று சொல்வார்கள். இப்படியாக ஒவ்வொரு நாட்டை ஆளக்கூடியவர்களுக்கு ஒவ்வொரு விதமான பெயர்கள். இந்த ஃபிர்அவுன் என்பவன் இருக்கிறானே, அல்லாஹு தஆலா இவனுக்கு செஞ்ச ஒரு பாக்கியம் என்னன்னு சொன்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு சுவனத்து தலைவி, ஒரு சுவனத்து பெண்களுடைய தலைவி என்று சொல்லக்கூடிய ஆசியா அம்மா அவங்கள அல்லாஹ் இவனுக்கு மனைவியா அமையக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹு தஆலா கொடுத்தான். மனைவியாக தான் ஆக்கி கொடுத்தான். ஆனால் அவனோடு அந்த குடும்பம் எல்லாம் அவன் குடும்பமாக வாழவில்லை, உடலுறவு போன்ற எந்த ஒரு காரியங்களும் அவன் செய்யவில்லை. அல்லாஹ் பேருக்கு ஒரு மனைவியாக ஆக்கி வைத்திருந்தான். அடுத்ததாக ஃபிர்அவுன், பொதுவாக இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சர்வாதிகாரிகள் எல்லாம் அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த அதிகாரத்தினாலையும் அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த பொருளாதார திமிர்கள்னாலையும் அவங்களுடைய அறிவெல்லாம் என்ன செஞ்சிடும், மங்கி போயிடும். அவங்களுடைய அறிவுகள் மங்கி போயிடும். அதற்கு உதாரணம் யாருன்னா இந்த ஃபிர்அவுன் தான் மிகப்பெரிய ஒரு உதாரணம். இவனுடைய அறிவு எந்த அளவுக்கு மங்கி போயிடுச்சு அப்படின்னா, அவனுடைய அந்த வரலாறுல எழுதுறாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த வரலாறுல எழுதுறாங்க. என்ன அப்படின்னா, ஃபிரௌன்ட்ட வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அது அடிக்கடி வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, ஃபிரௌனே நீ அல்லாஹ்வை தான் வணங்க வேண்டும் அப்படின்னு அடிக்கடி வந்து சொல்லும் பொழுது ஒரு கட்டத்தில் ஃபிரௌன் என்ன சொன்னான் அப்படின்னா, மூசா நபியை பார்த்து, நீ என்னப்பா எப்போ பார்த்தாலும் அல்லாஹ்வை வணங்குங்கிற, அல்லாஹ் வணங்குங்கிற, அந்த அல்லாஹ்வை நீ காட்டு, நீ அல்லாஹ்வுடைய தூதர்னு சொல்றியே, அல்லாஹ்வை நீ காட்டு பார்ப்போம் அப்படின்னு ஃபிரௌன் கேட்பான். அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரேடியாக பதில் சொல்லிவிடுவார்கள், அல்லாஹ் அவன்தான் அனைத்திற்கும், உனக்கும் எனக்கும் அவன்தான் இறைவன், அவனை நீ பார்க்க முடியாது, அவன் நம்மை போல சாப்பிடுபவன் இல்லை, தூங்குபவன் இல்லை, அவனுக்கு குடும்பம் கிடையாது, அவன் யாருக்கும் பிறக்கவில்லை, அவனுக்கு யாரும் பிறக்கவில்லை என்றெல்லாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் ஃபிரௌன் என்ன செய்யறான் அப்படின்னா, அவனுக்கு அவனுடைய அந்த அறிவுங்கிறது எந்த அளவுக்கு மங்கி போயிருச்சுங்கிறத நம்ம பார்க்கணும். நான் இந்த மூசா வந்து அல்லாஹ் தான் சொல்லிகிட்டே இருக்கிறாரு, அந்த அல்லாஹ் தான் போய் பார்த்துட்டா என்ன, அந்த அல்லாஹ் தான் யாருங்கிறத நம்ம பார்த்துட்டா என்னங்கிற மாதிரி அவனுக்கு ஒரு யோசனை வருது. தன்னுடைய நெருங்கிய ஒரு மந்திரி, அந்த மந்திரிகிட்ட சொல்கிறான் அந்த ஃபிரௌனு, எப்படியாவது அந்த அல்லாஹ்வை போய் பார்க்கணுமே, அவன் எங்கே இருப்பான் அப்படின்னு. அப்போ அந்த நெருங்கிய மந்திரி சொல்கிறாரு, இந்த அல்லாங்கிற வந்து வானத்தில் தான் இருப்பாராம் அப்படின்னு ஒரு ஆலோசனையை சொல்லிடுறாரு அந்த நெருங்கிய மந்திரி. உடனே ஃபிரௌன் என்ன செய்கிறான் என்று சொன்னால், சரி அவன் எங்கே இருந்தாலும் சரி அவனை போய் பார்த்துடலாமே, ஒரு வழியாக அவனை போய் பார்த்துட்டு வந்துடலாம், யார் தான் அவன் அப்படிங்கிற மாதிரி ஃபிரௌன் என்ன செய்கிறான், ஒரு முடிவு செய்கிறான், ஒரு ஆலோசனை செய்கிறான். இப்போ என்ன அப்படின்னா, அல்லாஹ் மேலே வானத்தில் இருக்காங்கிறனால அவன் மிகப்பெரிய ஒரு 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 பெரிய ஒரு கோபுரத்தை கட்டி எழுப்புறான். அந்த வரலாறுல எழுதுறாங்க, 50,000 கொத்தனார்களை அவன் என்ன செய்யறான், வேலைக்கு அமர்த்துகிறான். 50,000 கொத்தனார்கள், பல கோடிக்கணக்கான செங்கற்கள், பல பல டன்கள் அந்த சுண்ணாம்புகள், இப்படியாக மிகப்பெரிய ஒரு கோபுரத்தை எழுப்புறான். அந்த கோபுரத்தில் போய் அல்லாஹ்வை பார்த்துட்டு வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி கோபுரத்தை எழுப்புறான். இப்போ என்ன செய்யணும்னா, ஒரு வழியாக மிகப்பெரிய ஒரு கோபுரத்தை எழுப்பியாச்சு. கோபுரத்துக்கு மேலே போயிடுறாங்க ஃபிரௌனும் ஃபிரௌனுடைய நெருங்கிய மந்திரியும். மேலே போன உடனேயும் ஃபிரௌன் என்ன செய்யறான் அப்படின்னா, அவனுடைய அந்த அறிவு எந்த அளவுக்கு வேலை செய்யுதுன்னு பாருங்க. ஒரு அம்பை எடுத்து இப்படி மேலே விடுறான். மேலே விட்டா அல்லாஹ் எங்கே இருக்கானோ அந்த அல்லாஹ் வந்து அந்த அம்பு கொன்றும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அம்பை எய்துறான். இப்போ அல்லாஹ் என்ன செஞ்சான் அப்படின்னா, இவனுடைய அந்த அறிவை பார்த்துட்டு அந்த அறிவை பார்த்துட்டு அல்லாஹ் என்ன செஞ்சான் அப்படின்னா, அவன் அனுப்புன அந்த அம்பிலேயே ஒரு அந்த ரத்தத்தை தடவி மறுபடியும் அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான், கீழே அனுப்பிட்டான். உடனே ஃபிரௌனுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம், அல்லாஹ்வை கொன்னுட்டனே, நான் அனுப்புன அந்த அம்பு அல்லாஹ்வை கொன்னுட்டு வந்துருச்சு, அல்லாஹ் இறந்துட்டானா, அல்லாஹ் இறந்துட்டானா அப்படிங்கிற மாதிரி அவன் சந்தோஷப்படுகிறான். இப்போ என்ன ஆணுச்சு அப்படின்னா, அவனுடைய அந்த அறிவு, அந்த அறிவினுடைய அந்த அந்த மங்கி போன அந்த அறிவை பார்த்துட்டு அல்லாஹ் அவன் கட்டின அந்த கோபுரத்தை அப்படி அல்லாஹு தஆலா கீழே விழ செய்தான். அது எப்படி விழுந்துச்சு அப்படின்னா, 3 கட்டங்களாக அந்த கோபுரம் விழுந்தது. 3 கட்டங்கள். அந்த கோபுரத்தினுடைய ஒரு பகுதி அவனுடைய படையாட்களின் மீது விழுந்ததாகவும், அந்த கோபுரத்தினுடைய இன்னொரு பகுதி நைல் நதியிலே விழுந்ததாகவும், இன்னொரு பகுதி அந்த அவனுடைய அந்த வேலை செய்த அந்த கோபுரத்தை கட்டின அந்த வேலை செய்தவர்கள் மீது விழுந்ததாக அந்த வரலாறுல எழுதப்படுது. அப்போ சர்வாதிகாரிகளுடைய அந்த அறிவு இருக்க இருக்க என்ன செய்யுது அப்படின்னா, அவர்களுடைய அந்த அந்த இது அந்த அந்த ஆட்சியின் காரணமாக, அந்த அதிகாரத்தின் காரணமாக அறிவுகள் மங்கி போகிறது. இன்றைக்கு நம்ம அதை தான் இன்னைக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த இஸ்ரேலினுடைய அந்த அதிபர் என்று சொல்லக்கூடிய அந்த நெதன்யாகு, அவனுக்கு இன்னைக்கு நம்ம இடத்துல இன்னைக்கு அதிகாரம் இருக்கு, நம்ம இடத்துல தான் பவர் இருக்கு, இந்த உலகமே நம்முடைய கையில தான் இருக்குங்கிறதுனால மிகப்பெரிய ஒரு நாசகார வேலையை இன்றைக்கு அவன் செய்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு அடிவருடியாக அமெரிக்க அதிபரும் இன்றைக்கு அவனுக்கு துணை போய் கொண்டிருக்கிறான். எனவே இந்த உலகம் என்பது பலவிதமான எதிரிகளையும் சர்வாதிகாரிகளையும் இந்த உலகம் பார்த்து விட்டது. இவர்களெல்லாம் அல்லாஹ்விற்கு ஒரு தூசியை விட மிகவும் ஒரு அற்பமானவர்கள். இவர்கள் செய்யக்கூடிய சூழ்ச்சிகள், இவர்கள் செய்யக்கூடிய இந்த அதிகாரங்கள் எல்லாம் இது என்றைக்கும் இது ஜெயிக்காது, நிச்சயம் ஒரு நாள் தோற்கும். இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அழிவை அல்லாஹ் தருவான் என்பதிலே எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. எல்லாம் அல்ல அல்லாஹ் இந்த உலக மக்களையும் குறிப்பாக இந்த காசா மக்களையும் இந்த சர்வாதிகாரிகளுடைய கொடுமையிலிருந்தும் அல்லாஹ் பாதுகாத்திடுவானாக. ஆமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக.